Thaiveedu, December 2023. கிளிநொச்சி மண் ஈந்த தீரன் ஞானப்பிரகாசம் ஞானராஜா. வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ஈழத்தமிழர்களின் அரசியல் வரலாற்றில் 70லிருந்து 80 வரையான 10 ஆண்டுகள் மிக முதன்மையானது என கருதலாம். 1970ஆம் ஆண்டு இலங்கையின் ஆட்சி பீடம் ஏறிய சிரிமாவோ பண்டாரநாயக்க அரசு தமிழர்களுக்கு மட்டுமல்ல சிங்களவர்களுக்கும் அதிகார செறிவுமிக்க ஆட்சியையே வழங்கியது. இந்த அரசுக்கு எதிராக சிங்கள மக்கள் மேற்கொண்ட பொதுவுடைமை சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட சேகுவேரா புரட்சி இலங்கை வரலாற்றில் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இது தோல்வியில் முடிந்திருந்தாலும் மக்களிடையே புதியதொரு சிந்தனை தளத்தை தோற்றுவித்திருந்தது. இலங்கை அரசு 72ஆம் ஆண்டில் இலங்கையை பௌத்த சிங்கள குடியரசு நாடாக அறிவித்தது. இந்த அறிவிப்பு இலங்கை முற்றிலும் சிங்கள பௌத்தர்களுக்கு உரியது என்பதையும் ஏனையோர் இரண்டாம் தர குடிமக்களே என்பதையும் மறைமுகமாக வெளிப்படுத்தியது. இதே கால பகுதிகளில் தமிழர்கள் மீதான பல்வேறு ஒடுக்குமுறைகளை இந்த அரசு மேற்கொண்டது. இதே காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட தரப்படுத்தல் எனும் இன விகிதாசார உயர்கல்வி முறை பெருமளவு தமிழ் மாணவர்களை பாதித்தது. இதனால் பல்கலைக்கழகம் செல்லக்கூடிய கணிசமான தமிழ் மாணவர்கள் உயர்கல்வியை இழந்திருந்தனர். இலங்கை அரசின் பேரினவாத நடவடிக்கைகளை எதிர்த்து அன்றைய தமிழரசு கட்சி தலைவராக இருந்த SJV Selvanayagam தன் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்தார். தொடர்ந்து தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரஸ் கட்சியும் பிறரும் இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணி என்கின்ற புது அரசியல் தளத்தை உருவாக்கின. இலங்கை அரசுக்கு எதிராக தமிழர்களின் ஒன்றிணைந்த இயக்க நிலை தமிழர்களுக்கு ஊக்கத்தையும் போராட்ட குணத்தையும் ஏற்படுத்தியது. 72ஆம் ஆண்டின் பின்னர் குறிப்பாக தரப்படுத்தல் எனும் கல்வி முறை நடைமுறைப்படுத்தப்பட்டதன் பின்னர் தமிழ் இளைஞர்களின் திரட்சி நிலை ஆங்காங்கே அவதானிக்கப்பட்டது. இத்தகைய திரட்சி நிலையின் ஒரு முகமே சிவகுமாரனின் முயற்சியும் எழுச்சியும். இவ்வாறானதொரு காலகட்டத்தில் கிளிநொச்சியிலும் ஓர் இளைஞர் அணி திரட்சி கொண்டது. அந்த அணியில் முக்கியமான ஒருவராக கருதப்பட்டவர்தான் திரு ஞானப்பிரகாசம் ஞானராஜா. பரந்தன் குமரபுரத்தில் வாழ்ந்த தமிழரசு கட்சியின் செயற்பாட்டாளரான ஞானப்பிரகாசம் அவர்களின் மூத்த மகன் திரு ஞானராசா இனம் சார்ந்த அரசியல் செயற்பாடுகளில் இளவயதிலிருந்தே ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். 70களின் பின்னர் இலங்கை அரசு மேற்கொண்ட இனவழிப்பு செயற்பாடுகளில் எல்லோரையும் போலவே வெறுப்பு கொண்ட இவர் இளைஞர்களோடு இணைந்து பல வழிகளிலும் செயற்பட்டார். தெற்கில் ஏற்பட்ட சேகுவேரா புரட்சி இந்த இளைஞர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்க வேண்டும். தமிழ் கட்சிகள் இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணியாக ஒரு தளத்தில் செயற்பட தொடங்கிய போது இத்தகைய தமிழ் இளைஞர் அணிகள் எங்கும் வலிமையுற்றன. கிளிநொச்சி மாவட்டத்திலும் ஞானராஜா, இவருடைய தம்பி ராஜன் எனப்பட்ட ஞானசேகரம் போன்றோர் வலுவான தலைமைகளாக திகழ்ந்தனர். இவர்களுடைய பல துணிச்சலான செயற்பாடுகளே இளைஞர்கள் ஒன்று திரள காரணமாகவும் இருந்தது.
துடிப்புமிக்க இந்த இளைஞர் அணிகள் இலங்கை அரசுக்கு எதிரான போராட்டங்களை அவ்வப்போது முன்னெடுத்தன. தொடர்ச்சியான இலங்கை அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக அவ்வேளை முன்னின்று போராடிய இளைஞர்களான மாவை சேனாதிராஜா, காசி ஆனந்தன் உள்ளிட்ட 45 பேரை இலங்கை அரசு கைது செய்தது. இதை எதிர்த்து மாவட்டங்கள் தோறும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. கிளிநொச்சி மாவட்டத்தில் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கிளிநொச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த சங்கரி, ஞானராஜா, பாவை ஜெயபாலன் போன்றோர் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளருக்கு எதிராக களமிறக்கப்பட்ட ஆளுங்கட்சி வேட்பாளரும் அவருடைய ஆதரவாளர்களும் அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி பல்வேறு வன்முறை களங்களை கிளிநொச்சியில் உருவாக்கினர். இதை எதிர்த்தும் அவர்களை அடக்கியும் மக்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகளை போக்கியவர்களுள் இளைஞர்களின் பங்கு முக்கியமானது. இதில் ஞானராஜா மிகவும் குறிப்பிடத்தக்கவர். எதற்கும் பயப்படாத இவருடைய சுபாவம் எங்கும் இவரை முன்னரங்கில் நிற்க வைக்கும். ஆளுங்கட்சி ஆதரவை கொண்ட காவல்துறை எது எங்கு நடந்தாலும் ஞானராஜாவை கைது செய்து சிறையில் அடைப்பதையே வழமையாக கொண்டிருந்தது. 5-6 நாட்கள் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் அடைக்கப்படுவதும் அங்கிருந்து மீளும் போது நேராக மருத்துவமனைக்கு சென்று அடிக்காயங்களுக்கு மருத்துவம் பார்ப்பதும் வழமையானதொன்று. வடகிழக்கில் தமிழரின் ஒன்றிணைந்த ஆதரவுடன் 1977 தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி பெருவெற்றி பெற்றது. கிளிநொச்சியில் திரு ஆனந்த சங்கரி நாடாளுமன்ற உறுப்பினராக அதிகப்படியான வாக்குகளால் வெற்றி பெறுவதற்கு அரும்பாடுபட்டவர்கள் இளைஞர் அணியினரே. கிராமங்கள் தோறும் கூட்டங்களை ஒழுங்கு செய்து பேச்சாளர்களை பேச வைத்து இன விடுதலை சார்ந்த விழிப்புணர்வை ஊட்டியதில் திரு ஞானராஜாவுக்கு பெரும் பங்கு உண்டு. விளையாட்டுத்துறையில் பெரும் ஈடுபாடு கொண்ட இவர் யங் பேர்ட்ஸ் என்கின்ற விளையாட்டுக் கழகத்தை உருவாக்கினார். இளைஞர்கள் விளையாட்டுத்துறையில் ஈடுபட வழிகாட்டினார். கிளிநொச்சி நகரத்தில் புகழ்பெற்ற விளையாட்டுக் கழகமாக இது திகழ்ந்தது. 1977 தெற்கில் தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன படுகொலைகளிலிருந்து தப்பிய தமிழர்கள் வடக்கு நோக்கி சென்றனர். அவர்களுள் கணிசமானோர் கிளிநொச்சியை சென்றடைந்த போது அவர்களை வரவேற்று உடனடி உதவிகளை வழங்கியவர்கள் இந்த இளைஞர் அணியினரே. கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட 12 முகாம்களில் ஒரு முகாமை திரு ஞானராஜா பொறுப்பேற்று நடத்தினார். நேர்மையும் வாக்கு தவறாத போக்கும் உண்மையும் கண்டிப்பும் மிக்க ஞானராஜா அந்த முகாமை மிக திறமாக நடத்தினார் என உடனிருந்தோர் தெரிவித்திருக்கின்றனர். அவ்வாறு அகதிகளாய் வந்தோர் அங்காங்கே குடியேறுவதற்கும் நிலை பெறுவதற்குமான பல்வேறு உதவிகளை இவர் முன்னின்று செய்திருக்கிறார். 1977 தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்த எதிரணியினர் அரசியல் பழிவாங்கல்களில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக இளைஞர் அணி மீது பல்வேறு குற்றங்களை சுமத்தி காவல்துறையினரை ஏவி விட்டார்கள். அனுராதபுர விசேட குற்றப்பிரிவால் சந்தேக கைதிகளாக கைது செய்யப்பட்டு 40 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவர்களுள் திரு ஞானராஜா அவர்களும் ஒருவர்.
இதுபோன்ற சிறை வாழ்க்கை திரு ஞானராஜாவை மட்டுமல்ல, பல இளைஞர்களை ஆயுத வழி போராட்ட திசைக்கு திருப்பியது என்பதே வரலாற்று உண்மை. 1979-80களில் மருத்துவர் ராஜசேகரம், டேவிட் ஐயா போன்றோரது முனைப்பில் வன்னிக்காடுகளில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டனர். இந்த செயற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட இளைஞர்களும் பங்கேற்று காடுகளை துப்புரவு செய்து குடில்கள் கட்ட உதவினர். இப்பணியிலும் திரு ஞானராஜாவும் பங்காற்றினார். 1983ஆம் ஆண்டு ஜூலையில் வெலிக்கடை சிறையில் தமிழிளைஞர்கள் 53 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதிலிருந்து தப்பித்த இளைஞர்களை மட்டக்களப்பு சிறைக்கு மாற்றியது சிங்கள அரசு. அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதி மட்டக்களப்பு சிறையை உடைத்து தப்பித்தனர் அந்த இளைஞர்கள். அப்படி தப்பித்தவர்களில் மட்டக்களப்பைச் சேர்ந்த 5 பேரை கனகாம்பிகை குளம் குடியேற்றத்தில் ஞானராஜா அவர்களால் பாதுகாத்து வைக்கப்பட்டு பின்னர் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த தகவல் இலங்கை இராணுவத்திற்கு தெரியவர ஞானராஜா மீண்டும் கைது செய்யப்பட்டார். 1983ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் கைது செய்யப்பட்டவர் 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் வழியாக சிங்கள சிறைகளில் இருந்த தமிழ் இளைஞர்கள் விடுவிக்கப்பட்டனர். அப்போதுதான் இவரும் வெலிக்கடை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆயுத போராட்ட விடுதலை செயற்பாடுகளில் தன்னை இணைத்துக் கொண்ட ஞானராஜா அவர்கள் இலங்கையில் ஏற்பட்ட இறுக்கமான போர்ச்சூழல் காரணமாகவும் இலங்கை அரசின் கடுமையான அடக்குமுறைகளாலும் தமிழகம் சென்று வாழத் தொடங்கினார். சமூக செயற்பாடுகளோடு ஒன்றி இயங்கிய அவர் தமிழகத்திலும் தன்னுடைய தம்பி ராஜனோடு சேர்ந்து பல்வேறு சமூக செயற்பாடுகளை மேற்கொண்டார். இவ்வாறு தமிழகத்திற்கு பெயர்ந்தோர் பலர் வெளிநாடுகளில் குடியேறியிருந்தனர். அவ்வாறான வாய்ப்புகள் அவருக்கு இருந்தும் அவர் பிற நாடுகளுக்கு செல்ல விரும்பாது தமிழகத்திலேயே தங்கி தன்னால் இயன்ற அனைத்தையும் செய்தார். இலங்கையிலிருந்து அகதிகளாக சென்றோர் பலர் தமிழகமெங்கும் பல முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். முகாம்களில் உள்ள சிறு பிள்ளைகளை அழைத்து சென்று பெங்களூரில் ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கி அவர்களுக்கு கல்வியை ஊட்டும் செயற்பாடுகளில் இவர்கள் பெரும்பங்காற்றினார்கள். இதன் வழியே நூற்றுக்கணக்கான சிறுவர்கள் தங்கு தடையற்ற கல்வியை பெற்று சிறந்தனர். இங்கு பயின்ற பல மாணவர்கள் இன்று தொழில்துறைகளில் சிறந்து விளங்குவதை காணலாம். இப்பணி இன்றளவிலும் திரு ஞானராஜா, திரு ராஜன் போன்றோர் ஆற்றிய சிறந்த பணியாக கருதப்படுகின்றது. 70களின் தொடக்கத்திலேயே சமூக அரசியல் செயற்பாடுகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட ஞானராஜா இடையே பல இடர்கள் ஏற்பட்ட போதும் தளர்ந்து போகாது தன் சகோதரரான ராஜன் அவர்களின் அனைத்து பணிகளுக்கும் இறுதி வரை துணையாக நின்றார். திரு ஞானராஜா அவர்கள் கடந்த மாதம் சென்னையில் மறைந்த போது உலகின் பல திசைகளிலிருந்தும் அனுதாப செய்திகள் குவிந்திருந்தன. அவரால் நன்மை பெற்றோர், அவருடைய பணிகளின் சிறப்புகளை உணர்ந்தோர் என பலரும் தங்கள் இரங்கல்களை தெரிவித்திருந்தனர். திரு ஆனந்த சங்கரி அவர்கள் நீண்ட உருக்கமான இரங்கல் செய்தியினை அனுப்பியிருந்ததையும் இங்கு குறிப்பிடலாம்.
தான் சார்ந்து நின்ற தளத்தை விட்டு இறுதி வரை விலகி செல்லாதவராகவும் தனக்கு தரப்பட்ட பணிகளை உடல் நலம் குன்றும் வரை தளர்வின்றி செய்தவராகவும் வாழ்ந்த திரு ஞானராஜா பலர் உள்ளத்திலும் நிலைத்து நிற்பார். திரு ஞானப்பிரகாசம் ஞானராஜா கிளிநொச்சி மாவட்ட வரலாற்றில் நிச்சயம் பதிவு செய்யப்பட்டவராகவே இருப்பார். 1970 முதல் 1980 வரையான 10 ஆண்டுகளே கிளிநொச்சியின் பொற்காலம் என கருதலாம். அக்காலத்தில் கோலோச்சிய ஞானராஜா உள்ளிட்ட இளைஞர் அணி கிளிநொச்சிக்கு ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது, போற்றுதற்குரியது. நன்றி.